ஆண்டுதோறும் செப்டம்பர் ஆறாம் தேதி காவலர் நாள் கொண்டாடப்படும் எனவும், காவலர் நாள் கொண்டாடப்படும் தினத்தில் சிறந்த காவலர்களுக்கு பதக்கம் வழங்கப்படும் எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். சட்டப்பேரவையில் காவல் மற்றும் தீயணைப்புத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பல்வேறு தடைகளையும் தாண்டிதான் திராவிட மாடல் ஆட்சி சாதித்து வருகிறது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைய இது மணிப்பூரும் அல்ல, காஷ்மீரும் அல்ல. தமிழ்நாட்டின் அமைதிக்கு காவல்துறைதான் காரணம். அவர்களுக்கு நாம் நன்றி கடன் பட்டுள்ளோம் என்று கூறினார்.
சட்டம் ஒழுங்கை முறையாக பேணி இந்த சாதனைகளுக்கு அடித்தளமிட்ட காவல்துறை சார்ந்த அனைவருக்கும் நானும் நீங்களும் தமிழ்நாட்டு மக்களும் என்றும் நன்றிக்குரியவர்கள். ஏதாவது ஒரு சில இடத்துல கவனக்குறைவா சில தவறுகள் நடந்ததா கூட அதை சுட்டி காட்டப்பட்டா உடனடியா அதை திருத்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு பிடிவாதமாக இருக்கிறவன் இல்லைன்னா, மக்களாட்சியில எல்லோருடைய கருத்துக்களையும் கவனிச்சு ஆராய்ந்து சரியானவற்றை சரியான நேரத்தில் செய்யணும்னு நினைக்கிறவன் தான். உள்நோக்கத்தோட அரசியல் ஆதாயத்துக்காக தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு பேசுறவங்களுக்கு சொல்லிக்கிறேன், இது மணிப்பூர் அல்ல, இது காஷ்மீர் அல்ல, உத்தரப்பிரதேச கும்பமேளா மரணங்கள் இங்க நடக்கல, இது தமிழ்நாடு.
தொடர்ந்து பேசிய அவர் உள்துறை சார்பில் நூற்றி இரண்டு அறிவிப்புகளை வெளியிட்டார். அதில் ஓமந்தூரார் மருத்துவமனையில் புறக்காவல் நிலையம் அமைக்கப்படும், காலனி என்ற சொல் அரசு ஆவணங்கள் மற்றும் பொது புழக்கத்திலிருந்து நீக்கப்படும், ஆதிக்கம் மற்றும் தீண்டாமையின் அடையாளமாக உள்ள காலனி என்ற சொல் நீக்கப்படும், சென்னை ஆயுதப்படையில் புதிய பணியிடங்கள் உருவாக்கப்படும் உள்ளிட்ட அறிவிப்புகளை வெளியிட்டார்.
இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு நம்மளோட அரசு மருத்துவமனைகள்ல ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணு மருத்துவ படுக்கைகள் இருக்கு. தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் முப்பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு தொழிற்சாலைகளோட இந்தியாவில் நாம தான் நம்பர் ஒன். இருபத்தேழு லட்சத்தி எழுபத்தையாயிரம் நபர்கள் பணிபுரிகிறார்கள். முதலீடுகள் மட்டும் ஐந்து புள்ளி மூணு ஐந்து லட்சம் கோடி ரூபாயோட இந்திய அளவு இரண்டாவது இடம். நம்ம திராவிட மாடல் அரசின் பெண்களுக்கான சிறப்பு திட்டங்களால தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண் தொழிலாளர்களின் பங்கேற்பு விகிதத்தில் நாற்பத்தேழு விழுக்காட்டோட இந்தியாவிலே நம்பர் ஒன்னா இருக்கும். ஒவ்வொரு துறையும் வெல்லும் துறையா செயல்பட்டு வர்றதை இந்த மாமன்ற உறுப்பினர்கள் நன்கு அறிவார்கள். அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சின்னு குறிப்பிட்டு திட்டங்களை தீட்டியிருக்கிறோம். ஏப்ரல் மாதம் முழுக்க தமிழ்நாட்டுக்கு ஏற்றமளிக்கிற மாதமா அமைஞ்சதுனால மகிழ்ச்சியாகவும் மனநிறைவாகவும் நான் இருக்கேன்.